Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான முதலீடு செய்து வைக்க ஏற்ற செம்மண் பூமி இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இது வந்து பஞ்சாயத்து ரோடு தாங்க. கூடிய விரைவில் தார் சாலை அமைச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி அகலம், ரெண்டு சைடு மண் எடுத்து ரோடு ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க பஞ்சாயத்தில். அதனால் இந்த இடம் நம்ம வாங்கி வச்சோம்னா ஃப்யூச்சரில் நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் சிட்டிக்குள்ளெலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எட்டாயிரம் பத்தாயிரம் சேல் ப சேல் ஆகிட்டுருக்கு. ஒரு ஆயிரம் சதுரடி வாங்குகிற காசுக்கு ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் வாங்கி வச்சிடலாங்க. அதுவும் குறைந்த விலையில் கிடைக்க போகுது. பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க, வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஏற்கனவே இந்த இடத்துக்கு முன்பகுதியில் எல்லாமே வீட்டு மனைகள் போட்டு ஆரம்பத்திலே நிறைய சேல் ஆயிடுச்சு. இது அட்ஜாயிண்டே பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமாக டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை. அந்த வீட்டு மனையில் ஒரு பத்து பதினைந்து வீடுகள் வேலையாகிட்டே இருக்குது. சில வீடுகளில் குடியிருந்துகிட்ருக்காங்க. இந்த இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் வரும். அந்த டிஸ்டன்ஸில் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு விவசாய கல்லூரி அளவீடு செய்துட்டதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அதாவது அக்ரி காலேஜு. அந்த காலேஜ் வேலை தொடங்கிட்டாங்க அப்படின்னா இதனுடைய ரேட்டு வேறீங்க. இது அப்படியே இரட்டிப்பாக சொல்லுவாங்க ரேட்டு, இப்போ நம்ம சொல்கிற ரேட்டில் இருந்து. அதனால் இப்போவே முந்திக்கிட்டு நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் அடித்து பாதுகாப்பு கம்பி வேலி அமைச்சு நீட்டாக வச்சுக்கிட்டோம்னாலும் இது பாட்டுக்கு ரேட்டு உயர்ந்துக்கிட்டே இருக்கும். இல்லை உடனே நமக்கு லாபம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், நீட்டாக நம்ம டிடிசிபி அப்ரூவல் போட்டு உடனே நம்ம சூப்பராக விற்பனை செய்திடலாம். ஏன்னா விவசாய கல்லூரி அமைய உள்ள இடத்துக்கும் மிக அருகாமையில் இருக்கிறதுனால இது நல்ல ஒரு லாபமும் நமக்கு கிடைக்குங்க. நம்ம போடுற அமௌண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. நம்ம வந்து நீட்டாக விற்பனை பண்ணிக்கலாங்க. அதனால் அருமையான இடம் பாருங்கள். எல்லாமே செம்மண் பூமி, குறைந்த விலை கிடைக்கும். இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்ரு போனீங்கன்னா அங்கேயும் நிறைய குடியிருப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்டம் எல்லையிலே அமைஞ்சிருக்கு. கரூர்லேருந்து பார்த்திங்கன்னா நேராக குளித்தலை வழியாக திருச்சி போகிற மெயின் ரோடு, மெயின் ஹைவே ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதனால் பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இதை வாங்கி வச்சோம்னால் எப்போனாலும் நமக்கு நல்ல ரேட்டு உயரும்.
ஏன்னா அக்ரி காலேஜ்லாம் வந்துடுச்சுன்னா இது ரேட்டு வேறு லெவலில் போயிடுங்க. அதனால் பாருங்கள், பார்த்துட்டு வாங்கி போட்டு வைக்கலாம், முதலீடு செய்து வைக்கலாம் அப்படின்னு நபர்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா கால் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்டயே பேசி ரேட்டு நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாம். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படும் தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா உடனே கால் பண்ணுங்கள், லேட் பண்ண வேண்டாம். ஏன்னா சில வீடியோக்கள் நம்ம போட்டுட்டு இரண்டு மாதம் மூன்று மாதம் கழித்து வரும்போது விலை விலையில் சிறிது மாற்றம் ஏற்பட்டு போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா பத்து கஸ்டமர் போய் பார்க்கும்போது லேண்டு ஓனரே விலையை சற்று உயர்த்திக்கிறாங்க. அதனால் நீங்கள் உடனே கேட்குறீங்க, வீடியோவில் போட்டுக்கிறது ஒரு ரேட் இருக்குது, இப்போ ஒரு ரேட் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது எங்களுடைய ஃபால்ட் இல்லை. நீங்கள் மூன்று மாதம் நான்கு மாதம் கழித்து கேட்கும்போது விலையில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு மாற்றம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சமயத்துக்குள்ளே பக்கத்தில் வேறு ஏதாவது லேண்டுகள் வந்து இதை விட ஒரு லட்சமோ ரெண்டு லட்சம் விலை கூடி சேல் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே குறைச்சி யாரும் தரமாட்டாங்க. அதனால் நம்ம வீடியோ போட்ட உடனே வந்திங்கன்னா அதே ரேட்டில் நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.